அனைவருக்கும் நமஸ்காரம். மார்கழி மாதத்துடைய தமிழ் பலாபலன்கள் பரிகாரத்துடன் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேசம் முதல் மீனம் வரை மிக சிறப்பாக அஸ்ட்ரோ தமிழா சேனலில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போவது காலபுருஷனுக்கு ஆறாம் பாவகம் அப்படின்னு சிறப்பா சொல்லக்கூடியது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு மார்கழி மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மார்கழி மாதத்துல எப்படி சிறப்பான பலன் அப்படின்னா வழிபாட்டுக்குரிய மாதம்னு சொல்லிட்டோம். உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரம் எல்லாம் பயணிக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு கேது பகவான் கோச்சாரத்துல தான் இருக்கார், உங்க இடத்துல தான் இருக்கார். 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சமா இருக்கார். அப்ப ஒவ்வொரு கிரகங்களையும் எப்படி இருக்குது அப்படிங்கிற கால கணிதம் வச்சுதான் நமக்கு பதில் சொல்றோம். இந்த மாசம் உங்களுக்கு எந்த காரியம் தடையாக இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே விமோச்சனம் உண்டு. குழந்தைங்க எல்லாம் படிப்பாங்க, மந்தமா இருப்பாங்கன்னா இந்த கேது உங்களுக்கு இருக்கிறனால சில விஷயங்களை தடை தாமதத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அது நமக்கு நல்லாவே தெரியுது. உடம்பு ஆரோக்கியம் இந்த மாசம் நல்லா இருக்கும். அப்ப சில விஷயங்கள் நமக்கு நல்லாகணும் அப்படின்னா வழிபாட்டுக்குரிய மாதம்னு சொன்னோம். 4ஆம் இடத்துலதான் சூரியன் இருக்கார். அப்ப தந்தை வழியிலையோ தாய் வழியிலையோ உங்களுக்கு நல்ல செய்தி வரும், வருமானம் வரும். அம்மா அப்பானால நமக்கு ஏதாவது ஒரு காசு பெண்டிங் இருக்குதுன்னு வச்சுங்க, நிலபுலம் பாகமெல்லாம் பிரிக்கிறாங்கங்க, இந்த மாசம் வந்துருமா அப்படின்னு கேட்டா பாகப்பிரிவினையிலிருந்து பணவரவு உண்டுங்க. நிலபுலம் சார்ந்து விஷயத்துல உங்களுக்கு இந்த மாசம் ஏதாவது ஒரு பணவரவு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உறவுகளிடையே சில விஷயங்கள் சிக்கலை ஏற்படுத்தும், மனப்பிணக்கு ஏற்படுத்தும், அதெல்லாம் கவனமா இருக்கணும். அதே போல புதன் 3ஆம் இடத்துல உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறனால பாண்டு பத்திரம், அதே போல வீடு சார்ந்த விஷயத்துல நீங்க கையெழுத்து போடும்போது கவனமா இருக்கும். கொடுத்த கடனோ அல்லது வாங்குற கடனோ கவனம் தேவை இந்த மாசம். மார்கழி மாசம் உங்களுக்கு ஒரு 70% அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நம்ம கரெக்டா சொல்ல முடியாது, ஏன்னா கிரக கோச்சாரம் அப்படி இருக்கு. இருந்தாலும் என்னோட ஜாதகத்துல நல்லா இருக்குதுங்க அல்லது எங்களோட ஜாதகத்தை தசாபுத்தி சரியில்லைன்னா நீங்க முழு ஜாதக பலனை பார்த்துக்கணும். சனி பகவான் தொழில் சார்ந்த விஷயத்திலையும் ஆரோக்கியமான விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். அதிக முதலீடு வேண்டாம். கேது வேற போயிட்டு இருக்கார், அதனால அதிகமான முதலீடு போட்டு இந்த மாசம் நீங்க தொழில் தொடங்க வேண்டாம். சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். சுபகாரியத்துக்கான ஏற்பாடுகள் செய்யலாம். குழந்தைகளை நல்லா படிக்க வைங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த கன்னிராசி நேயர்கள் எல்லாருமே கவனமா படிக்கணும்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும் ஒவ்வொரு மாசமும். ஏன்னா கேது இருக்கிறனால விநாயகரை நல்ல வழிபாடு எடுத்துக்கிட்டு விநாயகர் அகவல் கேட்டு வாங்க சொல்லுங்க. அதை கேட்டு வர வர அவங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. எதுலையுமே ஒரு பற்றற்ற ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுக்குங்க இந்த மாதம். நீங்கள் தான் ஆக்டிவேட் பண்ணிக்கணும். அப்போ நம்ம கிரகங்கள் என்னாவும் சோம்பேறித்தனத்தை கொடுத்தாலும் ஒரு வழிபாட்டு மூலியமோ தன்னைத்தானே அப்படிங்கும்போது என்னதுங்க, ஒரு யோகாவுக்கு போகிறது, ஒரு பயிற்சி எடுக்கிறது, அதே போல் வீட்டிலே இருந்தாலும் ஒரு எக்ஸசைஸ் செய்கிறது, தியானம் பண்ணுறது, இது போல் நீங்கள் தன்னைத்தானே மெருகேற்றிக்கும் போது நம்ம வழிபாடு கோயிலுக்கு போய் தான் சாமி கும்பிடணும்னு இல்லை, உட்கார்ந்த இடத்துலயே ஒரு தியானம் பண்ணிக்கிறது, குலதெய்வத்தை நினச்சி நல்லா தியானம் பண்ணுறது. அப்போ அந்த மெடிடேஷன் அப்படிங்கிறது இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் தான் அவசியமாக வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ராசி அப்படிங்கும்போது வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கெல்லாம் கொஞ்சம் தடை இருக்குது, கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சினிமா துறை கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல தான் சுக்கிரன் போயிட்டு இருக்கார். ஸோ அவங்களுக்கு பண வரவு உண்டு, தனவரவு, பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அரசு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய துறையில் இருக்கிறவங்களாம் இந்த மாதம் சுமாராக தான் இருக்கும். எதுலையுமே கொடுக்கல் வாங்கல வேண்டாம். ஏன்னா நிறைய பணம் இருக்குதுங்க, இப்படி கொடுத்து கைமாத்தலாம் அப்படிங்கிற விஷயம் என்ன, அந்த வட்டிக்கு இது பண்ணுறது, ஃபைனான்ஸ் பண்ணுறவங்களாம் கவனமாக இருக்கணும். மார்கழி மாதம் கன்னிராசி நேயர்கள் எல்லாமே கேட்டுக்குங்க. அதே போல் வெளிநாடு வெளியூர் தொடர்புலையும் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 80% நல்லாயிருக்கும். நல்ல ஒரு திரிகோணத்தில் இருக்கிறனால உங்களுக்கு அமைப்புகள் வருமானம் நல்லா இருக்கும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு துறையிலையும் நம்மள பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த மாதம் எப்படின்னா உங்களுக்கு ஒரு மெதுவாக கொண்டு போகிறது, புதிய முதலீடு புதிய முயற்சிகள் வேண்டாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் தான் கவனமாக இருக்கணும். மருந்து மாத்திரையெல்லாம் தொடர்ந்து எடுத்துக்கணும். இந்த மாத்திரையை நான் எடுக்காமல் விட்டுட்டேன், 2 நாள் தூக்கம் வரல. ஏன்னா இந்த கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் இப்போ 6-7 மாதம் சரியான தூக்கம் கிடையாது. எல்லாம் நம்ம கோச்சார கிரகத்தை வச்சு தான் சொல்கிறோம். அப்போ அதுக்கெல்லாம் சரியான விஷயத்த சரியான ஃபுட் எடுக்கிறது, மாத்திரை எடுக்கிறது, அப்போ ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சங்கடகரா சதுர்த்தி வழிபாடு, விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. வேற ஏதாவது உங்களுக்கு சூட்சுமமாக வேணும் அப்படின்னா துளசி வளர்த்துவாங்க. உங்களுக்கு இந்த கன்னிராசி நேயர்கள் துளசி வளர்க்கணும்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா அடுத்தது ராகு பயிற்சியெல்லாம் வருது. அப்போ இந்த துளசியை வளர்க்கும் போது உங்களுக்கு ஐஸ்வர்யம், லக்ஷ்மி கடாட்சம் வரும். அதாவது திருமண பீடை தடை நீங்கும், தர்தினியம் போகுங்க. ஏன்னா லக்ஷ்மி கடாட்சம் எங்க இருக்கு அப்படின்னா துளசி தாயார்கிட்ட இருக்கு. அப்ப நம்ம வந்து விஷ்ணுவையும் துளசியும் வழிபாடு எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். அதனாலதான் துளசி தீர்த்தம் குடிக்கணுங்கிறது. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்க ஜாதகம் பார்க்கும் பொழுது உங்களுக்கான பரிகாரம் நம்ம சொல்றோம். ஸோ ஆஞ்சநேயர் வழிபாடு, பக்கத்துல எந்த கோயில் ஆஞ்சநேயர் இருக்காரோ வியாழக்கிழமை போயிட்டு நீங்க வழிபாடு எடுங்க. மார்கழி மாதம் எடுக்கக்கூடிய வழிபாடு உங்களுக்கு அமோகமான வெற்றியையும் ஜெயத்தையும் கொடுக்கும். காரிய தடையை நீக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தை நீங்க ஒத்தி போடலாம். அதே ரெண்டாம் தாரமா திருமணம் போறேன், ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்றேன், மூணாம் தாரமும் கூட கல்யாணம் ஆக மொத்தம் அது மாதிரி ஒரு பிரேக் ஆகி அடுத்த விஷயம் போறவங்களுக்கு, இப்போ ஒரு குழந்தை இருக்கு, கருகலப்பு ஆயிடுச்சுங்க, அந்த குழந்தை வந்து இறந்துருச்சுங்க, அடுத்த குழந்தை கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு மார்கழி மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ஒரு விமோச்சனம் உண்டு அப்படிங்க. அப்போ தடையை கொடுத்து தான் நமக்கு மீண்டு எடுக்கக்கூடிய காலகட்டம். அப்போ இந்த மாதம் நீங்கள் நல்ல வழிபாடு எடுங்க, நான் சொன்ன ஸ்லோகம் படிங்க, கோயிலுக்கு போங்க. அமோகமான ஒரு வளர்ச்சி பாதையை தை மாதமும் இந்த மாதம் போடக்கூடிய வழிபாடு உங்களுக்கு அடுத்த மாதம் கொடுக்கும் அப்படின்னு எம்பெருமான வாழ்த்தி வணங்கி அடுத்த ராசிக்கு பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.